ராமநாதபுரம் மாவட்டம் பனைக்குளத்திலிருந்து முகமது ஜெயித் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. எனது கேள்வி, பள்ளிவாசல் அருகில் அதாவது இடத்திலிருந்து கொஞ்ச தூரம் ஜனாசா அடங்கியிருந்தால் அந்த பள்ளியில் தொழுகை கூடுமா அல்லது கூடாது என்றால், மதினாவில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருஸ்தான் அருகில் நின்றுதான் பொதுமக்கள் தொழுகின்றார்கள், இது கூடுமா, விளக்கம் தரவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கபர்கள் இருக்கிற இடம் தொழுகைக்கு உரிய இடம் இல்லை. கபர்கள்ல கபருஸ்தான்ல தொழாதீங்கன்னு ஒரு தடையே இருக்கிறது. லா தஜாலு புயூத்தக்கும் மக்காபிரா, உங்களுடைய வீடுகளை கபரு அடக்க ஸ்தலங்களாக ஆக்கி கொள்ளாதீர்கள். அப்படின்னா வீட்டில் தொழாம இருந்துடாதீங்க அப்படின்ற கருத்துல, அப்படின்னா அடக்க ஸ்தலத்துல தொழக்கூடாது. அதனாலதான் இப்படி சொல்றாங்க, உங்க வீடுகளை மக்பராக்களாக ஆக்கிறாதீங்கன்னா உங்க வீடுகளை தொழுகை இல்லாத இடமா ஆக்கிறாதீங்க என்ற கருத்துப்பட தான் நபி அவர்கள் சொல்றாங்க. இப்போ ஆஹ் அப்போ கபர்கள் இருக்கிற இடத்துல தொழக்கூடாது அப்படின்னா ரசூல்லாவுடைய பள்ளிவாசல் மஸ்ஜித் நபவியில ரசூல்லாவுடைய அடக்க ஸ்தலம் இருக்குது, அங்க மக்கள் தொழுவுறாங்களே, அதுல ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. கபர்கள் இருக்கிற இடம்னா கபரை முன்னோக்கி, கபருக்கும் உங்களுக்கு இடையில எந்த தடையும் இல்லை, திரையும் இல்லை, தடுப்பும் இல்லை, நேரா கபருக்கு முன்னாடி நீங்க சுஜூது செய்யற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதைத்தான் இந்த சொற்கள் குறிக்கும். அதுக்கு இடையில முன்னாடி ஒரு தடுப்பு தடுத்துட்டாங்க, அல்லது நீங்க தொழுதுட்டு இருக்கீங்க பக்கத்துல சைடுல இருக்குது, அதுக்கு உங்களுக்கு இடையில ஒரு சின்ன பிரிவு இருக்குது, அது ஒரு ரூமு, அது ஒரு ஹாலு, இந்த கேட்டை திறந்து போனா தான் அந்த பக்கம் இருக்குது, அப்படியெல்லாம் ஏதோ ஒரு சின்ன தடுப்போ மாற்றமோ இடைவெளியோ இருக்குமானால் அதை அந்த இடத்துல தொழுகிறத பத்தி நம்ம அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தாராளமா தொழுகலாம். நேரடியாகவே அதை முன்னோக்கி தொழுகிற வகையில முன்னாடி கபர் இருக்குது, நான் போய் அதுக்கு முன்னாடி நின்று தொழுகிறேன்னு சொல்லி சொன்னா அந்த மாதிரி தொழக்கூடாது. அந்த மாதிரி தொழுகை மார்க்கம் தடுத்திருக்கிறது.